தோல் நீக்கப்பட்ட உணவால் வரக்கூடிய விளைவுகள் எச்சரிக்கும் மருத்துவர்கள் உஷார். காலங்கள் மாற மாற கலாச்சாரம், பண்பாடு, உணவு முறைகள் என அனைத்திலும் மனிதர்களிடையே மாற்றங்கள் ஏற்படுத்துகிறது. இதில் சாதகங்கள் இருந்தாலும் பாதகங்கள் அதிகம் என்றுதான் சொல்ல வேண்டும். வேலை நேரம் மாற்றம் காரணமாக உணவு பழக்க வழக்கங்களில் மாற்றம் ஏற்படுகிறது. சரி, அப்படியே உணவுகளை நேரம் கடந்து உண்டாலும் அதனை சரியான சத்துக்கள் நிறைந்த உணவுகளை உட்கொள்கிறோம் என்றால் அது கேள்விக்குறி என்றுதான் சொல்ல வேண்டும். அப்படியே சத்துக்கள் கொண்டு காய்கறிகள் மற்றும் பழங்களை உட்கொண்டாலும் அதனை உண்ணும் முறையில் தவறு செய்து விடுகிறோம். இதனால் அதனை உண்டும் பலனில்லை என்றுதான் சொல்லப்படுகிறது. இதுபோன்று உட்கொள்வதால் உடலுக்கும் உடலில் உள்ள உறுப்புகளுக்கும் நரம்புகளுக்கும் எலும்புகளுக்கும் தசை நார்களுக்கும் எந்தவித பிரயோஜனமும் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். காய்கறிகளாகட்டும் பழங்களாகட்டும் நாம் அதனுடைய தோலை நீக்கிவிட்டுத்தான் சமையல் செய்கிறோம் அல்லது உண்கிறோம். அது நல்லதுதான் என்றாலும் ஒரு சில காய்கறிகள் பழங்களை இவ்வாறு செய்யக்கூடாது என்கிறார்கள் மருத்துவர்கள். அப்படி என்றால் என்ன செய்ய வேண்டும்? எந்தெந்த காய்கறிகள் பழங்களை தோல் நீக்காமல் சமைத்து உண்ண வேண்டும் என்பதை பார்க்கலாம். பொதுவாக காய்கறிகளை சமைப்பதற்கு முன் அவற்றை தண்ணீரில் நன்கு கழுவி தோலை உரிப்பது வழக்கம். ஆனால் எல்லா காய்கறிகளிலும் கழுவுவதை தாண்டி தோலை உரித்து சமைக்க வேண்டாம் என்கின்றனர் இத்துறையை சார்ந்த மருத்துவர்கள். ஏனெனில் சில காய்கறிகளின் தோல்கள் மிகவும் சத்தானவை. எனவே அவற்றை தோல் உரிக்காமல் அப்படியே சமைக்கலாம். பெரியவர்கள் முதல் குறிப்பாக சிறுவர்கள் அனைவருக்கும் பிடித்த காய்கறிகளில் ஒன்று உண்டு என்றால் அது உருளைக்கிழங்குதான். அவை பூமியில் விளைவிக்கக்கூடியது என்பதால் சத்துக்கள் ஏராளம் உண்டு. அதனை வாங்கி வந்து கழுவி சமைக்க வேண்டும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் பெரும்பாலானோர் உருளைக்கிழங்கின் தோலை உரித்த பிறகுதான் அதை சமையலுக்கு பயன்படுத்துவார்கள். ஆனால் உருளைக்கிழங்கின் தோலை எடுத்தால் அதில் இருக்கும் சத்துக்கள் குறையும் என்றே சொல்லப்படுகிறது. ஆம், இதில் பொட்டாசியம், வைட்டமின் சி, ஏ என பல சத்துக்கள் உள்ளது என்றும் அதனை தோல் உரிக்காமல் அப்படியே பயன்படுத்துவதுதான் நல்லது என்றும் கூறப்படுகிறது. இதேபோன்று வெள்ளரிக்காய் சாப்பிடுவதற்கு முன் அவற்றின் தோல்களை நீக்கிவிட்டு சாப்பிடுவார்கள். தயிரில் கலந்து அதனை உணவுக்கு சைடிஷாக வைப்பார்கள். ஆனால் வெள்ளரிக்காய் போலவே அவற்றின் தோல்களிலும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உள்ளன. எனவே இவற்றின் நன்மையை முழுமையாக பெற வெள்ளரிக்காயை தோலுடன் சாப்பிட்டாதான் முழு பலன் கிடைக்கும் என்றே சொல்லலாம். இதனிடையே உருளைக்கிழங்கே இனிப்பு உருளைக்கிழங்கும் உள்ளது. இதில் வைட்டமின் பி மற்றும் வைட்டமின் சி தவிர இதில் நார்ச்சத்து அதிகம் உள்ளது. இந்த சத்துக்கள் அனைத்தும் இனிப்பு உருளைக்கிழங்கின் தோல்களிலும் உள்ளன. எனவே இனிப்பு உருளைக்கிழங்கையும் தோலுடன் சாப்பிட்டால் கண் பார்வை மேம்படும் என்றும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து உடல் வலிமையையும் அதிகரிக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. காய்கறியிலேயே அதிக நீர்ச்சத்து கொண்ட முள்ளங்கியை பெரும்பாலானவர்கள் தோலை நீக்கிவிட்டுத்தான் சமைப்பார்கள். ஆனால் உடலுக்கு பலன் தரும் முள்ளங்கி தோலில் பல வகையான சத்துக்கள் உள்ளன. முக்கியமாக முள்ளங்கியை தோலுடன் சாப்பிட்டு வந்தால் நார்ச்சத்து, பொட்டாசியம், துத்தநாகம், வைட்டமின் சி மற்றும் கால்சியம் ஆகியவை ஏராளம் உள்ளதால் முள்ளங்கியை வாங்கி அதனை நன்றாக கழுவி மேலிருக்கும் கீரையுடன் கூடிய காம்புகளை வீசாமல் அதனையும் பொரியல் செய்து சாப்பிடலாம். இப்படி தோலை நீக்காமல் சாப்பிட்டால் உடல் அனைத்து விதமான வலிமையை பெறும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. நம் உடல் நாம் சொல்வதை கேட்டு ஆரோக்கியமாக வாழ மற்றும் மருத்துவரை அண்டாமல் இருக்க வேண்டும் என்றால் எந்த காய்கறிகள், கீரைகள், பழங்கள் என எதனையும் ஒதுக்காமல் நாள்தோறும் உண்ண வேண்டும் என்கின்றனர் மருத்துவர்கள். எனவே தேகம் வலிமை பெற தோல் வலிமையுடனும் இளமையுடனும் பளபளப்பாகவும் எப்போதும் சுறுசுறுப்பாகவும் இருக்க, உடலில் கோளாறு ஏற்படாமல் இருக்க இதனை உட்கொண்டால் ஆரோக்கியமாக வாழலாம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.